இந்திய வாகன உலகில் ஒரு புதிய பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது மஹிந்திராவின் புதிய அறிவிப்பு. இந்த சுதந்திர தினமான ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி அவர்கள் ஒரு புதிய நட்சத்திரத்தை அறிமுகப்படுத்துகிறார்கள், மஹிந்திரா விஷன்.டி. ஒற்றை நோட்டத்தில் கருத்தனான தாரை நினைவூட்டும் இந்த வாகனம் எலக்ட்ரிக் வடிவில் வரும் புதிய தாராக இருக்குமா என்று அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்க்கின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் தென்னாப்பிரிக்காவில் அறிமுகப்படுத்தப்பட்ட தார் டாட் இ கான்செப்டின் மேம்பட்ட மற்றும் உற்பத்திக்கு நெருக்கமான வடிவமாக இது இருக்கலாம் என்று யூகங்கள் எழுந்துள்ளன. அதன் பாக்ஸி வடிவமைப்பு, முரட்டுத்தனமான தோற்றம் மற்றும் பெரிய டயர்கள் மஹிந்திராவின் தனித்துவமான ஆஃப் ரோட் பாரம்பரியத்தை பறைசாற்றுகின்றன. த ஃப்ரீடம் என்யூ என்ற பெயரிடப்பட்ட ஒரு புதிய பிளாட்ஃபார்மில் இந்த வாகனம் உருவாக்கப்பட உள்ளது. இந்த பிளாட்ஃபார்ம் பெட்ரோல், டீசல் என பலவிதமான பவர் ட்ரெயின்களை ஆதரிக்கும் திறன் கொண்டது. மும்பையில் நடைபெறும் த ஃப்ரீடம் என்யூ நிகழ்வில் விஷன்.டி மட்டுமல்லாமல் மேலும் நான்கு கான்செப்ட் வாகனங்களையும் மஹிந்திரா காட்சிப்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக ஆகஸ்ட் பதினைந்து வரை காத்திருப்போம். மஹிந்திராவின் இந்த புதிய விஷன்.டி இந்திய சாலைகளில் ஒரு புதிய புரட்சியை ஏற்படுத்துமா? மேலும் விவரங்களுக்கு காத்திருப்போம்.